ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள். இன்றைய வரவு மீன் வகைகள்லாம் பார்க்க போகிறோம். என்னென்ன மீன் வந்திருக்குன்னு மட்டும் காமிக்கிறேன் பாருங்கள். இன்றைக்கி வேறு லெவல் மீன்களின் காட்ஃபாதர் பாம்ப்ரெட் வந்திருக்கு. வாவல் வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து நெய் மீன், பெரிய நெய் மீன் வந்திருக்கு. பெரிய நெய் மீன் வந்திருக்கு. உரண்டைப்பாறை வந்திருக்கு, உரண்டை பாறை, ஊளி, ரோமியோ நகரை, வெலை மீன் வந்திருக்கு, அயிலை வந்திருக்கு, குமுளா வந்திருக்கு, வெலை மீனில் சின்னது, மஞ்சக்கிளி நகரை, மயில் மீன் வந்திருக்கு, நகரையில் சின்னது, சுவா பாறைன்டுவாங்க. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், குழம்புக்கும் நல்லாயிருக்கும், பொரிக்கவும் நல்லாயிருக்கும் நண்பர்களே. பாறையில் இது ஒரு variety. God bless you all. இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள் நண்பர்களே.